அதனால தான் ஒரு அறிஞர், சலஃபுகள் ஒரு அறிஞர் சொல்றாரு, நான் ஒருவருக்கு அநியாயம் செய்திருந்து அந்த அநியாயம் இழைக்கப்பட்டவன் அதுக்கு எதிராக முயற்சி எடுக்கிறான், நபர்களை பிடிக்கிறான், சில என்ன வேலைகளை செய்கிறான், எனக்கு எதிரான சில நடவடிக்கைகள் எடுக்கிறான்டா, எனக்கு அந்த அநியாயம் பாவமானது, அதுல கொஞ்சம் அச்சம் குறைவு. ஆனா வழியே இல்லாம நான் ஒருத்தனுக்கு அநியாயம் செஞ்சிருப்பேனே, அவன் எனக்கு எதிராக செய்யறதுக்கு அவனுக்கு எதுவுமே இல்லை, அப்படிப்பட்டவனுக்கு நான் அநியாயம் செய்திருந்தா நான் பயப்படுகிறேன், நிறைய பயப்படுறேன். காரணம், அவன் அல்லாட்ட கையேந்தி, அல்லாஹ் எனக்கு எந்த வழியுமே இல்லை உன்னை தவிர, எனக்கு எனக்கு எந்த வழியுமே இல்லை, இந்த அநியாயத்திலிருந்து நான் வெளியே வருவதற்கு உன்னை தவிர எனக்கு கதி இல்லைன்னு அல்லாட்ட துவா கேட்பானே, அதை நான் அதிகமாக அஞ்சுகிறேன். காரணம், அவன் டோட்டல் என்ன அல்லாவிடத்துல ஹஸ்பி அல்லாஹ், எனக்கு அல்லாஹ் போதுமானவன் சொல்லிட்டான், இதை விட அது என்ன செஞ்சிடும், வேகமாக வந்துவிடும் அப்படின்னு. அதனால நம்ம எப்பயும் புரிந்து கொள்ள வேண்டும், பாவங்களுடைய பட்டியல்ல இறைவனுக்கு செய்கிற பாவங்களுடைய தரஜாக்கள் இப்படி இருக்க, இந்த விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நாளை மறுமையில கூட எங்களுடைய நன்மைகள் இந்த எடுக்கப்படுறதெல்லாம் எதிலிருந்து எடுக்கப்படும்? செஞ்ச நூறு அமல் இருந்தல்ல, கபூலாகிய பத்து அமல் இருந்து. நம்ம நூறு அமல் செஞ்சிருப்போம், கபூல் பத்து தான் இருக்கும். அந்த பத்திலிருந்து தான் எடுத்து கொடுக்கப்படும், அந்த பத்திலிருந்து தான் எடுத்து கொடுக்கப்படும். அதனால் அதுல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்துல்லா முபாரக் ரஹிமல்லா சொல்றார், நான் யாரை பத்தியாவது புறம் பேசுறதா இருந்தா என் உம்மா பாப்பா பத்தி புறம் பேசிப்பேன். காரணம், ஏண்ட அஜர்களை எடுக்கிறதுக்கு மிகவும் தகுதியானவர்கள் யார்? என் உமாவும் பாப்பாவும் தான். அதனால நம்ம அவர்களுக்கு கொடுக்காத அமல்களை எல்லாம் யாருக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்? இப்ப உலகத்தில் உள்ள வேற நபர்களுக்கு கொடுக்கிறது. நம்ம இந்த உலகத்துல மௌத்துக்கு போறவோ நம்ம செய்யற அமல்கள் போய் சேருமான்னு மசாலா ஒன்று தானே, ஈசாலு சவாபண்டு. அது எல்லா அமல்களையும் யாருக்கு கொடுத்துருக்கீங்க? உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் என்ன செய்யறோம்? கொடுத்து கொண்டிருக்கிறோம். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ் எல்லாம் யாருக்கு? ஈசாலு சவாப் யாருக்கு? நமக்கு சம்பந்தப்படாத நபர்களுக்கு என்ன செய்யறோம்? கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இதுல நம்ம இறுதி இன்னொரு பகுதியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நம்ம சாபிகூன் என்ற ஒரு தலை பேசணுமே, அதாவது முந்தியவர்கள் என்று. இந்த முந்தியவர்கள்ல இறுதி நிலையை வைத்துத்தான் அல்லாஹ் தஆலா தீர்ப்பு வழங்குறான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முந்தியவர்கள் என்ற பட்டியல் வரத்துக்கு முன்னால் அவருக்கு நாற்பது வருஷம் போயிட்டு இஸ்லாமே என்ன செய்யல, கிடைக்கல. அதுக்கு பிறகுதான் அவர் முந்தியோர பட்டியலுக்கு என்ன செய்யறாரு, வாராரு. அதுக்கு பிறகுதான் அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை விட இப்படி ஒவ்வொருவரும் எடுத்து பார்த்தீங்கன்னா முந்தியவர்கள் அப்படி என்றது. அதே போலதான் அல்லாஹு தாலா அதாவது இன்னும் அமல்களை பார்க்கறதெல்லாம் பில் ஹவாத்தி, உங்களோட இறுதி காலங்களை வச்சு, உங்களோட இறுதி முடிவுகளை வச்சு, நீங்க எந்த கடைசியில் என்ன செய்றீங்கிறத வச்சு, இவ்வளவு நாள் எப்படி இருந்தோம் என்பதல்ல, இதுக்கு பிறகு எப்படி இருக்க போறோம் என்பது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நீங்க திருந்திட்டீங்கன்னா, நாம அல்லாஹ்வின் பக்கம் திரும்பிட்டோம் என்றால், அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டோம் என்றால், அத்தனை அல்லாஹ் தஆலா அழித்து விட்டு உபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹசனாத், அதை நன்மைகளாக வேற மாத்திடுவான். இந்த அத்தனை பாவங்களை அல்லாஹ் தஆலா இந்த தௌபாவால நன்மைகளாக மாற்றி விடுவான். மாற்றி அல்லாஹ் தஆலா கபூல் செய்ய தயாரா இருக்கிறான். வா, நம்ம மரணிப்பதற்கு ஒரு வருஷம் இருந்தாலும் சரி, அல்லாஹ் எவ்வளவு இரக்கமானவன். அதுல நூறு கொலை செய்தவர்களுடைய சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். அவர் அடுத்த ஊருக்கு போற டைம்ல மௌத்தாகிட்டார்.
மௌத்தாகினா மலக்குமார்கள் அந்த உயிரை அதாவது எடுத்து இவரை எந்த லிஸ்டில் எழுதுவது என்பதை அல்லாஹ் சோதனையாக ஆக்குறான். அல்லாஹ் இரக்கமானவன் என்பதனால அல்லாஹ் என்ன சொல்றான், எந்த ஊருக்கு நெருக்கமாக இருக்குதோ அந்த ஊர் அலங்கேட்டு. ஆனா இப்ப சில வேளை அவர் அந்த ஊருக்கு நெருக்கமா இல்லாம எந்த ஊர்ல இருந்து வெளியே போனார் அந்த ஊருக்கு நெருக்கமா இருந்திருந்தா அல்லாஹ் தஆலா தீர்ப்புக்கு தான் அவங்களுக்கு அதை சொல்றான். ஆனா தன் பக்கம் இருந்து என்ன சொல்றான்டா, அந்த பூமியை நெருங்க சொல்றான், இந்த பூமியை தூரமாக சொல்றான். தகர்ரபி தபாஅதி, நீ தூரமாகிரு, நீ நெருக்கமாகிரு அப்படின்னா அவர் இந்த பூமிக்கு நெருக்கமாக இருந்திருந்தாலும் அந்த பூமி என்ன செஞ்சிருக்கும், இவருக்கு நெருக்கமாக என்ன செய்யும் இருந்திருக்கும். அண்ட் அல்லாஹ் தஆலா பூமி நெருக்கத்தை வச்சு சொல்றதா இருந்தா தௌபால அவர் உண்மை இல்லைன்னு அர்த்தம். அப்படின்னா தௌபால அவர் உண்மையானவர். உலக தீர்ப்புக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்டா, உலகத்துடைய நிலத்தையும் தாயிப் தௌபா செய்கின்றவனுக்கு நெருக்கமாக அல்லாஹ் என்ன செய்யறான் ஆக்குறான். அஜிரை கொடுக்கறதுக்கு, கூலியை கொடுக்கறதுக்கு, சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்கு உலகத்தை அல்லாஹ் என்ன செய்யறான் தலைகீழா போடுறான்டா. தௌபாவை அல்லாஹ் எப்படி விரும்புறான், தௌபாவை அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு மஹப்பத் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். அதனால இன்னமல் அமாலு பில் ஹவாத்தி, எனது முடிவுகளை வைத்து தான் எல்லாமே என்று என்ன செய்ய என்ன செய்ய நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இவ்வளவு நாளும் இப்படி இருந்துட்டோமே என்ற அந்த விஷயங்களை விட்டுவிட்டு நமக்கு ஒரு அஞ்சு வருஷம் நம்ம வாழ போறோமா, நாலு வருஷம் வாழ போறோமா, மூணு வருஷம் தெரியாது நமக்கு. இந்த இறுதி பகுதியை பாவங்களுடைய விஷயத்தில் நம்ம மிகவும் கவனமாக இருந்து அல்லாஹு தாலா எனக்கு தந்த சோதனைகளும் பாவத்தின் காரணமாக, எனக்கு அருள்கள் நிறைய தரப்பட்டு கொண்டிருப்பதும் சோதனையின் காரணமாக, நம்ம ஹுக்கூக்குல் இபாத் அடியார்களுடைய இபாதத்துக்கள் அடியார்களுடைய விஷயத்துல என்னென்னலாம் நம்ம தவறு விட்டிருக்கிறோம், இவைகள் எப்படியெல்லாம் நம்ம அழித்து கொள்ள முடியும், இவைகளை மாற்றிக்கொள்ள முடியும் என்ற கவனத்தோடு இந்த ரமதான்ல நம்ம செய்யக்கூடிய உச்சகட்ட அமலாக பாவங்களை விடுதல், பாவங்களை விடுதல் என்பதை ஒரு இலக்காகவும் வைத்து நம்ம செயல்படுவதற்கான தௌஃபீக்கை, வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹு அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.